முருகா. ஓம் அகத்தீசாய நமோ. உன் திருவடியை தினம் பூசிக்கணும், அதுக்கு ஒன்று ஆசி வேணும். நீயே என் சிந்தை சார்ந்திருந்து எனக்கு உணர்த்த வேண்டும் கேட்கணும். அப்போது தொடர்ந்து நாட்டமிட்டே இருக்கணும், தொடர்ந்து ஆசான் திருவடியை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்போ உட்காந்து மணிக்கணக்கா உட்காந்து உட்காந்து பூஜை செய்யக்கூடாது. இந்த மணிக்கணக்கா உட்காந்து பூஜை செய்கிறவன் சோறு அடைவான். என்ன காரணம், விரைவாக எது அடைய நினைப்பான். பத்து நிமிஷம் பூஜை செஞ்சால் போதும். ஆனால் பூஜை செய்கிறது எல்லாத்துக்கும் எளிது, ஆனால் கொடுக்க மனசு வராது. மணிக்கணக்காக உட்காந்து பூஜை செய்வான், ஆனால் பசின்னு கேட்டால் கொடுக்க மாட்டான். ஏடா இவ்வளோ பூஜை சரி எதுக்குண்ணா, என்ன பூஜை செய்யடா, எனக்கு தய சிந்தை வேண்டும், நான் பசித்த எனக்கு பசியாற்ற வேண்டும், இதுக்கு உணவு அதுக்குரிய அறிவு தரப்புன்னு கேட்கணும். ஆக ஒருவன் க ஜென்மத்தை கடத்தேற்ற வேண்டும் என்றால் அவன் முதல் annadanam தான். அதான் சொன்ன வலது கை தானம் வலது கை, தவம் இடது கை. அவ தானமும் தவமும் ரெண்டு சேர வேண்டும்.